அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் நாற்பத்தி எட்டு, செய்யுள் நாற்பத்தி ஆறு. மழையின்றி மாநிலத்தார்க்கில்லை, மழையும் தவமிலார் இல்வழி இல்லை, தவமும் அரசனிலா வழி இல்லை, அரசனும் இல்வாழ்வார் இல்வழியில். மழையே இல்லாவிட்டால் உலக மக்களுக்கு நன்மையே ஏற்படாது. அந்த மழையும் தவம் இல்லாதவர்களிடத்திலே பெய்வதில்லை. தவம் செய்ய வேண்டும் என்றால் முறையான அரசாட்சி இருக்க வேண்டும். அரசன் முறையான அரசன் இல்லாத நாட்டில் தவம் இருக்காது. அந்த அரசனும் நல்ல குடிமக்கள் இல்லாவிட்டால் அந்த இடத்தில் இருப்பதில்லை என்று சொல்லுகிற செய்யுள். மழையே நீர் என்பதுதான் இந்த உலகம் இருப்பதற்கான காரணம். எனவே இந்த நீர் வேண்டுமென்றால் அது மழை நீரால் தான் வருகிறது. மழை நீரே பெரிய அளவிலே பெய்து அது கடலாக மாறுகிறது. மீண்டும் வெப்பமாக ஆவியாக சென்று மீண்டும் மழையாக நமக்கு வருகிறது. அப்படி அந்த மழையானது யாருக்காக பெய்கிறது என்றால் தவம் செய்பவர்களுக்காக பெய்கிறதாம். தவம் இல்லாதவர்களிடத்திலே பெய்வதில்லை என்று சொல்கிறார். அந்த தவம் கூட நல்ல அரசன் இருக்கிற இடத்துல தான் செய்ய முடியும். ஒரு மோசமான அரசன் இருக்கிற இடத்துல தவம் செய்ய முடியாது அல்லவா? அப்படி அரசன் இல்லாவிட்டால் அந்த தவமும் செய்ய முடியாது. நல்ல அரசன் இருக்கிற நாட்டில் தான் தவம் நடக்கும். அந்த அரசன் கூட நல்லவனாக இருக்கணும்னா ஜனங்களும் நல்லவங்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த அரசனும் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். மழையின்றி மாநிலத்தார்க்கில்லை, மழையும் தவமிலார் இல்வழி இல்லை, தவமும் அரசினிலா வழி இல்லை, அரசன் இல்வாழ்வார் இல்வழியில். நன்றி, வணக்கம்.